கிராமங்களில் வேலியில காணப்படக்கூடிய நாட்டு ரக கோவைக்காய் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஆனா அந்த காயில் வந்து ரொம்ப கசப்பா இருக்கும். ஆனா பழங்கள் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பழங்கள் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லதுங்க. காயில வந்து நம்ம வத்தல் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இலைகளையும் நம்ம பறிச்சு பருப்புடன் கடைஞ்சி சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனா நம்ம கடையில வாங்குறோம் இல்லைங்களா, அந்த கோவக்காய் வந்து நம்ம அப்படியே பச்சையாவே சாப்பிடலாங்க. வெள்ளரிக்காய் மாதிரியே இருக்கும். ஆனா அது சத்துமே குறைவாக தாங்க இருக்கும். ஆனா இதுல வந்து நம்ம பொரியல் செஞ்சா குழந்தைகள் வந்து சாப்பிடுறதுக்கு ரொம்ப அவங்களுக்கு பிடிக்குங்க. பொதுவாகவே கோவக்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுதாங்க. கிட்னி ஸ்டோன்லாம் வராம பாதுகாக்குங்க. நார்ச்சத்து வந்து நிறைய இருக்கிறதுனால இதுல மலச்சிக்கல் பிரச்சனையும் வராதுங்க. நம்ம உடம்பு வந்து வெயிட்டும் வந்து நம்ம பேலன்ஸா வச்சுக்கலாங்க எப்பயுமே. சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லதுதாங்க. புற்றுநோய் செல்களையும் வர விடாமலே தடுத்துடுமாங்க. கல்லீரலுக்கும் ரொம்ப நல்லதுங்க. கல்லீரல வீக்கம் இருந்தா கூட படிப்படியா அதுவும் குறைஞ்சிரும். இரும்புச்சத்து நிறைய இருக்கிறதுனால ரத்த சிவப்பு அணுக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்தி உடம்ப வந்து எப்பயும் புத்துணர்ச்சியோட வச்சிருக்குமாங்க. பொட்டாசியம் வந்து நிறைய இருக்குங்க. அதனால ரத்த அழுத்தத்தை வந்து சீராக வச்சு ரத்த ஓட்டத்தையும் சரி பண்ணுன்னு சொல்றாங்க. நரம்புகளுக்கும் ரொம்ப நல்லதுங்க. இதை நம்ம அடிக்கடி வாங்கி சமைச்சு சாப்பிடலாங்க. அப்படியே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.